எங்கள் ஐயா சின்னையா பெரிய ரெண்டு பேருக்கும் இருக்கிற கருத்து முரண் அந்த இதில் வந்து அது உள் கட்சி பிரச்சனை. அது சரியாகும், சரி பண்ணணும், சரியாகும். அது அது கொஞ்சம் அமைதியாக விட்டுட்டா அதுவே ஓடி சரியாயிரும். இப்போ அண்ணன் செல்வ பெருந்தகை சந்திச்சது மாதிரி இப்போ நானும் எங்கள் ஐயாவை சந்திப்பேன், ரெண்டு ஐயாவுமே சந்திப்பேன். அந்த இடத்துல அந்த களத்தில் இருந்த பிள்ளைங்கிறதுல எனக்கு ஈடுபாடும் பாசமும் அதிகம். பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது சும்மா அரசியல் லாபம் தேர்தல் வெற்றிக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்லை. இன்னைக்கு எண்பத்தி ஏழாவது வயதுல தமிழை தேடின்னு ஒரு தலைவன் வீதியில நடக்கிறான்னா அவரை தவிர எவரும் இருக்க முடியாது. இப்போ அதுல வந்து சின்ன சின்ன முரண்கள் இருக்கிறதா? எந்த கட்சியில கருத்து முரண் இல்லை? எங்க கட்சியிலையும் தான் இருக்குது, எல்லா கட்சியிலையும் இருக்குது. அது சரியாகும், சரியாகும். அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை அந்த இதில். அதனால அந்த பிரச்சனையினால நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்புன்னு நீங்க சொன்னா நம்ம ஏதாவது கருத்து சொல்லலாம். அதனால ஒன்றும் இல்லை, அது ஒரு சின்ன விரிசல், அது சரியாகும். அது சிமெண்ட் வச்சு இல்லை, அன்பை வச்சு அதை அரவணைப்பை வச்சு பூசணும். அது பூசினா சரியாயிரும்.